அபரிமிதவேலன் நேர்மறை இறையருளுக்கு.
வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. அபரிமிதவேலன் சேனல் பார்க்கும் அனைவருக்கும் வணக்கம். நோய் தீர்க்கும் திருமந்திர திருப்புகழ் பாடலை பற்றி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோ பதிவுக்குள்ள போகலாம். எதனால நோய்கள் எல்லாம் நம் உடலுக்கு வருதுன்னு உங்களுக்கு தெரியுமா? நம்ம மனசு சந்தோஷமா இல்லைன்னா மன கஷ்டம், தேவையற்ற கோபம், பொறாமை, சண்டைகள், இதனால மனம் அமைதி இழந்து நிம்மதி இல்லாமல் போனால் நம் மனதுக்கு தேவையில்லாத பாரம், மனக்கசப்பு எல்லாம் சேர்ந்து நம் உடலுக்கு பெரிய நோய்களை உண்டாக்கி விடுகிறது. இதிலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள இறைவன் பற்றிய சிந்தனைகள் வேண்டும். இறை வழிபாடுகள், மந்திரங்கள், சுவாமி பாடல்கள், இது எல்லாத்தையும் நம்ம பயன்படுத்தணும். இறை வழிபாடு, சுவாமி பற்றி நாம் சிந்தனை செலுத்தினால் எப்படி நோய்கள்லாம் சரியாகும்? நீங்க நினைக்கலாம், நமக்கு இப்ப இருக்கிற நடைமுறை வாழ்க்கையில நம்மை பற்றிய சிந்திக்க நேரம் இல்லை, இதுல எங்கிருந்து இறைவனை பற்றி சொல்லலாம்? கடவுள் பற்றி நம்ம நினைக்கிறதுக்கு நேரம் ஒதுக்கணும்னு அவசியம் இல்லை. நமக்காகவாவது நேரம் ஒதுக்கி கடவுள் வழிபாடு செய்யலாம். நாம் மனசை ஒரு நிலையோட செய்யும் ஒரே விஷயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கடவுள் வழிபாடு மட்டும்தான். நம் மனசு ஒரு நிலையோட இறைவனை பல முறை கேட்கும் பொழுது எந்த ஒரு விஷயத்துக்காகவாவது நம்ம பாடலையோ மந்திரத்தையோ பல முறை முழு நம்பிக்கையுடன் தொடர்ந்து செய்ய உடனே நடந்துடுது. அது தெரியுமா உங்களுக்கு? இந்த திருப்புகழ் பாடலை ஒரு நாளைக்கு ஆறு முறை தினமும் சொல்லி வர குணப்படுத்த முடியாத நோய்களும் குணமாகி இருக்கு. நமக்கு தேவை முழு நம்பிக்கை மட்டும்தான். வாங்க நோய் தீர்க்கும் திருமந்திர திருப்புகழ் பாடலை பற்றி பார்க்கலாம். இருமலு ரோக முயலகன் வாதம் எரிகுண நாசி விடமே நீரழிவு விடாத தலைவலி சோகை எழுகல மாலை இவையோட பெருவயிரிலை எரிகுலை சுலை பெருவலி வேறு முல நோய்கள் பிறவிகள் தோறு மினைநலை யாதபடி உனதாள்கள் அருள்வாயே. வருமொரு கோடி யசுரா பதாதி மடியா அநேக இசைப்பாடி வருமொரு கால வைரவராட வடிசுடர் வேலை விடுவோனே. தருநிழல் மீதிலுரை முகிலூர்தி தருதிரு மாதின் மணவாளா சலமிடை பூவின் நடுவினில் வீறு தனிமலை மேவு பெருமாளே. இந்த பாடலுடைய முழு விளக்கத்தையும் பார்க்கலாம் வாங்க. இருமல் என்ற நோய், முயலகன் என்ற வலிப்பு நோய், வாத நோய், எரியும் குணமுள்ள மூக்கு நோய், விஷ நோய்கள், நீரழிவு நோய், நீங்காத தலைவலி, இரத்த சோகை, கழுத்தை சுற்றி உண்டாகும் மாலை போன்ற புண் இவற்றுடன் மகோதர நோய், நுரையீரலில் உண்டாகும் கோழை நோய், நெஞ்செரியும் நோய், தீராத வயிற்று வலி ஆகிய பெரு வலிகளுடன் கூடிய பெருநோய்கள் ஒவ்வொரு பிறவியிலும் என்னை பிடிக்காதபடி உன்னுடைய திருவடிகளை தந்தருள்வாயாக.
உன்னை எதிர்த்து வந்த கோடிக்கணக்கான அசுரர்களின் காலாட்டை இறந்த படவும் அநேக வீர பாட்டுகளை பாடிக்கொண்டு வந்த ஓர் கால பைரவர், அதாவது சிவபெருமான், போர்க்களத்தில் நடனமாடவும் கூரிய ஒளி வீசும் வேலை செலுத்தியவனே, கற்பக விருட்சங்களின் நிழல் வசிக்கும் மேகவாணன் இந்திரன் வளர்த்த அழகிய பெண் தெய்வானையின் மணவாளனே, கடலால் சூழப்பட்ட இந்த புவியின் மத்தியில் சிறப்போடு விளங்கும் திரு தணிகை மலையில் வீற்றிருக்கும் பெருமாளே.